Erode மாவட்டம் பவானி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் திடீரென சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் இன்று சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் பவானி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை ஆந்திரா மாநிலத்தில் வழங்கப்படுவது போல 6000, 10,000, 15,000 உயர்த்தி வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் துறை மூலமே உதவித்தொகையை வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 50% 4 மணி நேரம் பணி என்ற பழைய நிலையை மீண்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும். 8 மணி நேரம் பணித்தளத்தில் இருக்க வேண்டும் என்ற புதிய உத்தரவை திரும்ப பெற வேண்டும். அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் முழுமையாக வேலை வழங்குமாறு உத்தரவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பவானி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவுடன் ஈரோடு அந்தியூர் பிரதான சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளை பவானி போலீசார் கைது செய்து பேருந்துகள் மூலமாக தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். மாற்றுத்திறனாளிகள் நடத்திய சிறை நிரப்பும் போராட்டம் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும் என்று சொல்லி மறியல் போர்,
என்று சொல்லி மறியல் போர்,
மாநிலம் தழுவிய மறியல் போர், வெல்லட்டும் சிறக்கட்டும்,
மாநிலம் தழுவிய மறியல் போர் வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்று திறனாளிகளுக்கு, மாற்று திறனாளிகளுக்கு 15,000 ரூபாயை தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்றுத்திறனாளி உதவி தொகையை
தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்று திறனாளிகளுக்கு, மாற்று திறனாளிகளுக்கு, 15,000 ரூபாயை, போராட்டம்.
மறியல் போர், மறியல் போர், மாற்றுத்திறனாளி மறியல் போர். உயர்த்திக் கொடு, உயர்த்திக் கொடு, உயர்த்திக் கொடு, உயர்த்திக் கொடு. நாள் வேலையே. உயர்த்திக் கொடு, உயர்த்திக் கொடு.
வண்டி வண்டி.